Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் ஒரு புதிய நபர் அறிமுகமாக போகிறார். நீ இந்த வருகைக்குத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய். எப்போ வருவார், எப்படி வருவார் என்று மனதிற்குள் கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய். என் குழந்தைகளின் கவலையை அறிந்து இதோ நான் உன்னிடம் அதை அறிமுகப்படுத்தப் போகிறேன். அவரின் வரவு மிகுந்த உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் அளிக்கப் போகிறது. நான் எப்பொழுதுமே என் குழந்தையிடம் சொல்கின்றேன், என்னை நம்பியவர்களை நான் ஏமாற்ற மாட்டேன் என்று. அதன்படிதான் நான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறேன். உன்னை பார்ப்பவர்கள் ஆயிரம் குறை சொல்லலாம். இவர்களுக்கு எப்படி கிடைக்கப் போவது என்று இவருக்கு பிடித்தவர் ஆயிரம் குறை சொல்லலாம். இவர்களுக்கு எப்படி கிடைக்கப் போவது என்று இவருக்கு பிடித்தவர் எப்பொழுது வரப்போகிறார் என்று என் அன்பு குழந்தையே, இந்த குருவிற்கு மட்டும்தான் தெரியும் உனக்கானது உரிய நேரத்தில் கிடைக்கும் என்று. அதற்கான தருணம் இதோ வந்துவிட்டது என்று எனக்கு மட்டும்தான் புரிய போகிறது. நான் புரிந்ததும் உனக்கு தராமல் எப்படி இருப்பேன்? இதோ உன்னிடமே உன் பொக்கிஷத்தை கொடுக்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு, அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீயோ நம் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமோ என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தாய். நாம் இப்படித்தான் தன் தன்னந்தனியாக இருக்கப் போகிறோமோ என்று மனதிற்குள் புழங்கிக் கொண்டே இருந்தாய். என் குழந்தையின் மன அழுத்தத்தை நான் போக்க வந்துவிட்டேன். நீ கேட்டதை நான் கொடுக்க வந்துவிட்டேன். நீயோ அந்த உறவு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். அவரை மறப்பதற்காக ஏதேதோ செயலில் ஈடுபட்டு கொண்டே இருந்தாய். அது எப்படி என் குழந்தை கேட்டு நான் கொடுக்காமல் இருப்பேன்? நீ என்னை நம்பியது இவ்வளவு தானா? நீ கவலைப்படாமல் செல் என் குழந்தையே. உனக்கென நான் எழுதியது உனக்குதான். அதை நான் வேறு யாரிடமும் ஒப்படைக்க மாட்டேன். எந்த தீங்கு வந்தாலும் கவலைப்படாமல் இரு. நீ செய்த நன்மை உன்னை காக்கும். உன்னை காப்பாற்ற இந்த சாயப்பா ஓடோடி வருவேன். இந்த சாயப்பா இருக்க நீ எதற்காக அணுக அஞ்சுகிறாய்?
நான் தான் சொல்லிவிட்டேன் அல்லவா, உனக்கான பொக்கிஷத்தை உன்னிடம் ஒப்படைப்பதே என் முதல் கடமை என்று. உன் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரத்தான் போகிறது. இத்தனை நாட்களாக நீ எந்த உறவுக்காக காத்திருந்தாயோ அந்த உறவு, அந்த உறவு உன்னிடம் வந்து பேசப் போகிறார், உன்னிடம் சேரப்போகிறார். மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகிறாய். இது நல்லதே நடக்கும், இது நடந்தே தீரும். நீ நினைத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அதுவரை உன்னை நான் ஓய விட மாட்டேன். ஓம் சாய்ராம். நன்றி.